பிக் பாஸ் லைவ்ல ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் நடந்துச்சு. அதுல ஒன்னு, துஷார் நேத்து பண்ண ஆக்டிவிட்டிஸை கம்ப்ளீட்டா மார்க் பண்ணி சிரிச்சு ரசித்த பார்வதி மற்றும் திவாகர் வெரி வெரி ஒஸ்ட். இதே பார்வதி இந்த ஒதுங்கி நில்லுங்கன்னு சொன்னதை சபரி பண்ணது தப்பு, அதுக்கு எவ்வளவு பேச்சு பேசினாங்க பார்வதி. இந்த இடத்துல நீங்க துஷாரை நடிச்சு பாக்குறீங்களே, இது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, ஒரு பக்கம் அரோரா வந்து ஒரு பக்கம் திவாகரை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டு எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழுதாங்க. ஏன் அரோரா அழுகிறாங்கன்றத மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் திவாகரோட மூஞ்ச பார்க்கலாமே, அவ்வளவு சந்தோஷமா அவ்வளவு ஆனந்தமா அந்த மூஞ்சி தெரிஞ்சுது. ஏன்னா அரோரா கட்டி பிடிச்சிருக்காங்கல்ல. அந்த ரெண்டு சம்பவத்தை பத்தி பார்த்துருவோம். வணக்க மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காம லைக் போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். பெட்ரூம்ல ஒரு பக்கம் இவங்க பார்வதி மற்றும் திவாகர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா, ஏ பாரு, நேத்து உன்னை பத்தி என்னென்னலாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தான் தெரியுமா அந்த துஷார் பையன். அதுல ஹவுஸ் மேட்ச் எல்லாம் வந்து பார்வதிக்கு எதிராக உனக்கு எதிராக ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏத்தி விட்டுக்கிட்டே இருந்தாங்க பாரு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பேடா பேசினாங்க. அதை நான் இங்க சொல்ல விரும்பல, இல்லைன்னா கோத்து விட்டா மாதிரி ஆயிரும் அப்படின்றது. இப்ப சொன்னதே கோத்து விட்டது தான், இதுல கோத்து விட்டா மாதிரி ஆயிரும்ன்ற மாதிரி இது. ஓகே, அதுல குறிப்பா இந்த மாதிரி டாபிக்கை பேசிட்டு அப்படியே அங்கிருந்து கமருதீன் பக்கம் திரும்புறாரு. கமருதீன் நேற்று மோசமான நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு போல. அந்த வேர்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் பாடி ஷேமிங் எல்லாம் பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு போல. அது நிறைய பீப் வந்துச்சு, அதெல்லாம் வந்து சொல்லலை. பட் அந்த டயலாக்லாம் பேச வேணாம், அந்த மாதிரி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அவன் வந்து சைக்காலஜி அப்படின்ற ஒரு நேம் எழுதிட்டானா என் காதை கட் பண்ணிக்கிறேன்ற அளவுக்கு பேசியிருந்தாரு. இது ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. இதுல திவாகர் என்னன்னா, ஆதிரியெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல பாரு, ஆனா இந்த கமருதீனும் பிரவீன் காந்தி ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுன்னும் போது அது உனக்கு ஆதிரை பரவாயில்லன்னு என்கிட்ட சொல்லாத, அது நான் சொல்லணும், நீலாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி பார்வதி அங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. சரி, அங்கதான் பேசி முடிச்சாங்கன்னு பார்த்தா திரும்ப துஷார் மேட்ரு கமருதீன்ல ஆரம்பிச்சு பிரவீன் காந்தி ஆரம்பிச்சு ஆதிரை முடிச்சுட்டு அடுத்து துஷார் பக்கம் வந்து அவன் எப்படி உன்னை பிசிக்கலா அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்றாரு. துஷாரு பிசிக்கலா அரெஸ்ட் பண்றதுக்காக பார்வதி கிட்ட வந்தான் அப்படின்ற ஒரு பதிவை திவாகர் சொல்கிறார் அப்படின்றதான் பாயிண்ட். அங்க பிசிக்கலா அரெஸ்ட் பண்ண மாதிரி வந்த மாதிரி எனக்கு தெரியல, ஆனா இவங்க அப்படிதான் சொல்றாங்க. ஓகே, அதுலயும் அப்படி அட்மிட் பண்றது எவ்வளவு ஹர்ட் ஆகும். இதுல உடனே பார்வதி, இவன் யார் என்ன கண்ட்ரோல் பண்றது வர்றதுக்கு, அவனுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது, நேத்து அவனை வந்து நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்ல இடப்படக்கூடாதுன்னு நான் சொன்னவனே அவனோட ஹர்ட் ஆயிடுச்சு. இப்ப வந்து இந்த இடத்துல என்னோட கண்ட்ரோல் ரைட்ஸ் எல்லாம் எடுக்கிறான், தள்ளி விட வரான், கையை ஓங்குறான், அடிக்க வந்துட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு போறாங்க. தள்ளி விட வரானா, கையை ஓங்குறானா, அடிக்க வந்துட்டானா, இன்னும் என்னென்ன இருக்குதுன்னு தெரியல. ஸோ அட்டாக் மேடம் மாடுலேஷன் வந்தவொடனே எனக்கு காண்டாயிடுச்சு. இதுல விட்டா தள்ளி விட்டுருப்பான் போல, போ போ தள்ளி போ தள்ளி போன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இதுல அந்த மாதிரி எதுவுமே சொல்ல, அங்க நந்தினிக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நந்தினி பக்கத்துல போவாதீங்க, விலகிருங்க, அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுங்கன்றது தான் துஷார் பண்ணது. துஷார் பண்ணது ஸ்பேஸ் கொடுங்கன்றது தான் பண்ணதே தவிர்த்து வேற எதுவுமே பண்ணல. சரி, அப்படி ஸ்பேஸ் கொடுங்கன்றது பண்ணது பார்வதி ஏ போ இப்படி போன்றதெல்லாம் கேப்டன் அப்படி பேசினாங்க. சண்டையை தடுக்க வந்தது தான் கேப்டன், அதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்கு. நீ யார் கண்ட்ரோல் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா அவன் தான் கேப்டன் ஆஃப் the house. தலை போல வருமா, தலை தலை கேள்வி கேட்பான், பதில் சொல்லணும், தடுப்பான், இதெல்லாத்தையும் பண்றதுக்கான உரிமை அவனுக்கு இருக்கு. கேட்கக்கூடாதுன்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. எப்படி இதுல உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்றது தான் பாயிண்ட். அவன் யார் என்ன கண்ட்ரோல் பண்றதுக்கு? வீட்டை ஹவுஸ் அது சொல்றதை நீங்க செய்யணும். இது ஒண்ணு. அடுத்து என்ன சொல்றாங்க, அவன் வந்து கொஞ்சம் சிறுபலத்தனமா இருக்கு, இதெல்லாம் பண்றான், இதெல்லாம் அப்படி இருக்கும்போது உடனே இல்ல பாரு அவனுக்கு வெஞ்சன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏத்தி விடுறாரு திவாகர். வேற திவாகர் ஒண்ணு பார்வதி ஏத்தி விடுறது, இல்ல பார்வதி திவாகர் ஏத்தி விடுறது, வெஞ்சன்ஸ் இருக்கு அந்த மாதிரிதான் பண்றான்ற மாதிரி சொன்ன உடனே உள்ள அவனை எவ்வளவு கோவத்தை வச்சுட்டு இருக்கான் பாரு, நான் பாக்குறேன் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி உடனே பார்வதி அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் ஒரு is not good அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்படி ஒரு டிஸ்கஷன் போகுது. அவன்லாம் ஆளே கிடையாது, is not good அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அடுத்து வெளியே போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருந்து பாத்ரூம், அந்த பாத்ரூம்ல பிரஷ் பண்ணிக்கிட்டு என்ன பண்றாங்க, அழுகு வீக்னஸ் பாரு, இதெல்லாம் இது ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றான் அப்படின்ற மாதிரி. அந்த பையன் அந்த இடத்துல சிம்பத்தி கிரியேட் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. எனக்கும் அந்த பையன் அழும்போது எனக்கு ஒரு பாயிண்ட்ல ஒரு மாதிரி கண் கலங்கிருச்சு. அந்த தருணத்துல தான் நான் இருந்தேன். ஸோ இதுல வந்து எப்படி சிம்பத்தி அப்படின்றத அளவுக்கு வந்துச்சுன்னு தெரியல, அது அந்த இடத்துல உண்மையான ஃபீலிங்ஸா இருந்தது நான் நினைக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்வதி உடனே இங்க இருக்கிற பாம்புகளே சமாளிக்க முடியல, ஒயில் கார்டுல 5 பாம்புகள் வருது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒயில் கார்டு பாம்புகள் வந்து தலைமையிலே போடணும், அப்பதான் சரிப்பட்டு வரும். ஓ, இந்த டைலாக் பண்ணோம், பார்வதி உன்னை அழிக்க ஒயில் கார்டு பாம்பு இல்லை, நான் பெரிய அன்னகுண்டா பாம்பு வந்திருக்கேன், உன்னை முழுங்காம விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி டைலாக் போட்டு விடணும். அப்பதான் ஐயையோ பார்த்துட்டு வந்திருக்காங்க போல அப்படின்ற மாதிரி சொல்லிடணும். போயிட்டு ஒரு கேள்வி கேட்கணும், ஒரே ஒரு கேள்வி, so what is mean by labelling அப்படின்ற கேள்வி மட்டும் பார்வதி கிட்ட வைல்ட் கார்டா போறவங்க யாராவது கேட்டா நல்லா இருக்கும். லேபிளிங்னா என்ன, அதுக்கான மீனிங் என்னன்றதை சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த பல பேர் இந்த வீட்டுல லேபிள் பண்ணி வச்சிருக்கீங்கன்ற கருத்து தெரிவிச்சா அந்த வைல்ட் கார்டு புண்ணியமா போகும், அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்து என்ன சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லி முடிச்சுட்டு ஆல்ரெடி கேரட் ஒரு பக்கம் சாப்பிட்டு வராங்க. ஏன்னா கேரட் அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது, கிச்சன் டீம் கேட்டு சாப்பிட்டேன்ற மாதிரி பார்வதி கேரட் சாப்பிட்டு அது கேமரா ஃபோக்கஸ் பண்ணோன்னு பயந்துட்டு ஐயோ பிக் பாஸ் வச்சு செஞ்சிருவாரோன்ற ஒரு பயத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பண்றாரு துஷார் வந்து அப்படியே கோவப்பட்ட ஆக்ஷனை அதை நடிக்கிறாரு, அதுக்கப்புறம் கத்தன ஆக்ஷனை அதை நடிக்கிறார், அதுக்கப்புறம் அழுத ஆக்ஷனை அதை நடிக்கிறாரு. பார்வதியும் ரைட் ரைட்டு சீன் போடுறான் பாரு, சீன் பண்றான், கையை நீட்ட வரான், என்னது இது அப்படின்ற மாதிரி திரும்ப ஆக்ட் பண்றாரு. ஒரு வாட்டி பண்றாரு, அதுவே தப்பு. இன்னொருத்தனை மார்க் பண்ணி இது பண்ணி இது பண்றது வெரி வெரி ஒஸ்ட் பிஹேவியர். திரும்ப அதே பாத்ரூம் ஏரியால திரும்ப அதே மாதிரி பண்றாரு. குமார் இப்படி பண்றான், அப்படி பண்றான், அப்படி பண்றான்ற மாதிரி திரும்ப துஷார் அப்படியே ஆக்ட் பண்ணி காமிக்கிறதும் ஒஸ்ட். ஸோ திவாகர் பார்வதி கூட இந்த ரெண்டும் ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா உருப்படாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த உருப்படாத கேட்டகரியில போயிட்டே இருக்காங்க. திவாகருக்கு வந்து இவங்க அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி வந்த நல்ல பேருமே திவாகருக்கு பார்வதி கூட இருந்து அது கம்ப்ளீட்டா டவுன் ஆயிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு விஷயத்த சொல்றாரு யாரு, திவாகர், ஏய் கமருகிட்ட உஷாராரு, நீ வந்து ஒரு நல்ல ஓம்லியான பொண்ணு, மதுரை பொண்ணு, இதெல்லாம் ஒரு பொண்ணு, அவன் வந்து ஏதோ ஒன்று நல்ல பையன் உனக்கு கிடைப்பான், நீ ஏன் அப்படி பண்றன்னும் போது, ஆமாண்ணா அவன் உன்னை ட்ரை பண்ற மாதிரி இருக்குன்ற மாதிரி இவரு சொல்ல, உடனே ஆமாண்ணா நான் கொஞ்சம் விலகி தான் இருக்கேன், இப்படிலாம் ஷோல்டர்லாம் தூக்கிட்டு வரானே, ஏய் நான் அவனை எங்க வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும்டா, அவனை பார்த்துருக்க சொல்றான்ற மாதிரி பேசுறாங்க. கமருதீன் அந்த இன்டென்ஷன்லேயே இல்லை, மேடம் தான் முக்கால்வாசி கமருதீன் கிட்ட போய் இன்ஃபர்மேஷன் வாங்குறேன்ற பேர்ல போறாங்க. அதை போயிட்டு கமருதீன் மேலேயே பழிய போறது தான் எனக்கு சரியாவே படலை, ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்றது தான் நான் பாக்குறேன். இது ஒண்ணு. அடுத்து இவ்வளவு பண்ணிட்டாங்களா, ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, அரோரா வந்து திவாகர் அங்க உள்ள கிளீன் பண்ணிருக்கார் லக்ஸுரி ஹவுஸ்ல. அப்ப அரோரா போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு, சாரி நேத்து வந்து கமருதீன் இப்படிலாம் பேசிருக்கக்கூடாது, அவன் பேசின வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப தவறு, அந்த வார்த்தைகளை எவ்வளவு பாதிக்கும் எவ்வளவு கஷ்டப்படுத்தும் இதெல்லாம் பண்ணுன்றது எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஆறுதல் படுத்துறாங்க. ஒரு பக்கம் திவாகர் ஆஹா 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 அப்படின்ற மாதிரி அவங்க கட்டி பிடிச்சிட்டு ஆறுதல் சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க, இதெல்லாம் யோசிக்காதீங்க, நான்லாம் யோசிக்கலப்பா, ஆனா பேசிருக்கூடாதுன்னு சொன்ன உடனே திரும்பி பார்த்தா கண்ணுல இருந்து தண்ணி வருது அரோரா கண்ணுல இருந்து. அப்ப திவாகர் ஒரு பக்கம் அந்த கண்ணுல தண்ணி வரதை கூட ஃபோக்கஸ் பண்ணாம ஓகே ஓகே நல்லது நடக்குது ஏதோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஹாப்பி ஆயிட்டாரு. பட் அந்த அளவுக்கு நம்ம பார்க்காத நிறைய விஷுவல்ஸ் அரோரா பார்த்துருக்கிறதால தான் ஒரு பக்கம் போயிட்டு கமருதீன் கிட்டையும் சொல்லி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதா, ரொம்ப தப்பா இருக்குடா, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு பல வாட்டி, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, அரோரா பல வாட்டி சொல்லிட்டு இருக்காங்க அது கமருதீன் கிட்ட இதெல்லாம் பண்ணாதன்ட்டு. அதெல்லாம் கேட்கறதாவே இல்லை, பொருட்படுத்துற மாதிரி இல்லை. ஸோ அவருக்கு இமேஜ் கான்சியஸ் இருக்கு, இமேஜ் இப்படி ஆகக்கூடாதுன்னு யோசிக்கிறாரு, இதெல்லாம் வருது இல்ல, அப்ப என்ன பண்ணணும், இதெல்லாம் பேசினா தப்பா போயிரும், இதெல்லாம் பேசினா இப்படிலாம் ஆயிரும் தெரிஞ்சுட்டு கம்முன்னு இருக்கணும். நீங்க சண்டையில இடப்படக்கூடாது, கம்முன்னு விட்டு வேடிக்கை பார்த்துக்கணும். அதை விட்டு நான் போவேன், நான் மாசு கெத்து அப்படின்னு போனா இப்படி மாசு கெத்துன்னா அதுக்கு வர அடிகளும் முதைகளும் எல்லாத்தையும் வாங்கின்னு இருக்க வேண்டியதுதான் கதை அப்படின்றதான் பார்க்கணும். இதை புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல விஜிஎஸ் போடுற போர்டில் இதெல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பார்வதி மற்றும் திவாகர் பண்ணது சரியா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.